எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான வைகுண்ட ஏகாதசி திருநாளின் பொழுது பெருமாளுடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டின் பொழுது எந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது, எந்த குறிப்பிட்ட விஷயங்களை செய்யும் பொழுது பெருமாளுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நன்னாளின் பொழுது நம்ம வீட்டினுடைய வாசலில் கோலம் போடக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களையும் சேர்த்து பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வைகுண்ட ஏகாதசி திருநாளின் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொருவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பரந்தாமனை வணங்கி வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அதுவும் நமக்கு இந்த வருடம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த நன்னாளின் பொழுது பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது நாடி வரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த நன்னாளின் பொழுது நம்ம பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் பூஜை அறையில் இடம்பெற வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட வைகுண்ட ஏகாதசியானது நமக்கு சனி பெயர்ச்சி முடிந்து தொடர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமையோடு வருது அப்படிங்கிற காரணத்தால சனி பெயர்ச்சி முடிந்து வரக்கூடிய இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நன்னாளின் பொழுது சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான இன்னொரு தனி விளக்க பதிவு இருக்கு. இப்படி இந்த இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், என் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. சரி, இந்த குறிப்பிட்ட நன்னாளின் பொழுது நம்ம பெருமாளுடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படிங்கிறதுக்குண்டான வழிபாட்டு முயற்சிகளில் ஈடுபடுவோம் பார்த்தீங்களா. அப்படி அந்த நேரத்தில் நம்ம எந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நமக்கு இறைவனுடைய அருளானது பரிபூர்ணமாக வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில தவறுகளை செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இடம்பெறணும். அப்படி அந்த விதத்தில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முக்கியமான விஷயம், இப்போ ஒருவேளை இந்த வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது தான் தாய் தந்தைக்கு நினைவு நாள் ஸ்ரார்த்தம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறத அன்றைய தினம் கடைபிடிக்காம மறுநாள் துவாதசி நடத்துவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், ஏகாதசி திதி நாளின் பொழுது நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது இடம்பெற வேண்டிய முக்கியமான பொருட்களில் ஒன்று தான் துளசி இலைகள் இல்லைங்களா. அப்படி இந்த துளசி இலையை நம்ம ஏகாதசி நாளின் பொழுது பறிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதை நான் முன்னாடி கொடுத்திருந்த பதிவுலையும் சொல்கிறேன், இப்போ நினைவூட்டக்கூடிய விதத்தில் இப்பையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது இப்போ வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சிலர் வந்து விரதம் இருந்து கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. ஒரு சிலர் வந்து இயலாமை முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். ஆனால் நம்ம கண் விழிக்கல அப்படிங்கிறதுக்காக கண் விழித்து வழிபாடு செய்யக்கூடியவர்களை கேலி செய்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. இல்லை அவர்களுடைய நம்பிக்கையை குலைக்கக்கூடிய விதத்தில் வார்த்தைகளை பேசுவது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நன்னாளின் பொழுது உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம உறங்காமல் இருப்பதற்காக நம்ம படங்கள் பார்ப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இல்லை ஏதாவது ஒரு சில விளையாட்டுகள் விளையாடுவது அப்படிங்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பரமபத வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது கண் விழிக்கக்கூடிய சமயத்தில் பரமபதம் விளையாடுவது அப்படிங்கிறத வந்து ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக வைத்து வழிபடுவாங்க. அப்படி செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்துட்டே வரலாம். ஆனால் அதை தவிர்த்து நம்ம திரைப்படங்கள் பார்ப்பது இல்லை தொலைக்காட்சிகளை ஏதாவது ஒரு சில நிகழ்ச்சிகளை பார்ப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அடுத்தது ஐந்தாவது முக்கியமான விஷயம், அகத்திக்கீரையில் பாற்கடல் அமுதமும் நெல்லி சுண்டைக்காயில் லக்ஷ்மியினுடைய அருளும் இருப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏகாதசி நாளின் பொழுது முழு நாளுமே விரதமிருந்து வழிபாடு செய்து மறுநாள் துவாதசி நாளின் பொழுது பாரணை செலுத்தக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக இந்த பொருட்கள் நைவேத்தியத்தில் இடம்பெறுவது அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும். இப்படி இந்த பொருட்கள் இடம்பெறுவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம உணவை எடுத்துக்கொள்வதற்கு முன்னாடி உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் தானம் செய்துட்டு அதுக்கப்புறமா தான் உணவை உட்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தது ஆறாவது முக்கியமான விஷயம், இப்போ நம்ம துவாதசி நாளின் பொழுது காலையில் சாப்பிட்டு முடிச்சிடறோம் இல்லைங்களா, விரதத்தை நிறைவு செய்கிறோம் பார்த்தீங்களா. அப்படி விரதத்தை நிறைவு செய்ததுக்கு அப்புறமா அந்த பகல் நேரத்தில் தூங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. இரவு நேரத்தில் தூங்குவது அப்படிங்கிறத தான் செய்யணும். அதாவது துவாதசி நாள் ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது இரவு தூங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கண்டிப்பாக பகல் நேரத்தில் தூங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஏகாதசியினுடைய விரத நியதிப்படி 3 நாட்கள் வந்து நம்ம கண் விழித்திருப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். அதனால் இந்த துவாதசி நாளின் பொழுது சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா தான் நம்ம தூங்க செல்வது அப்படிங்கிறத செய்யணும். அப்போ அந்த பகல் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இறைவனுடைய நாமத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது உடல் பலமும் ஆன்ம பலமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்குது. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம், ஏகாதசி திதி நாளின் பொழுது நாள் முழுவதும் விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற காரணத்தால் வீட்டில் சமைக்கவே கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம கட்டாயமாக நம்மளுடைய கைப்பட சமைத்து உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை இந்த வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது நம்மளுடைய கைகளால் சமைத்த உணவை கொடுக்கும் பொழுது கட்டாயமாக பரந்தாமனுடைய மனமானது குளிர்ந்து நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் நீங்கள் சமையல் அறையில் எந்த விஷயமும் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லி வெறுமனே நீங்கள் அடுப்பு மூட்டாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அடுப்பு மூட்டி உணவு சமைத்து அந்த உணவை அடுத்தவர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான தவறுகள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. வைகுண்ட ஏகாதசி நாளன்னைக்கு நிறைய பேருக்கு விரத கதை தெரிஞ்சிருக்கும், நிறைய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு சில தவறுகள் நம்ம அறியாமையின் காரணமாக தெரிஞ்சுக்காம அப்படியே விட்டுருப்போம். அப்படி அந்த தவறுகளை நம்ம சரி செய்துக்கிட்டு இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு பெருமாளை வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு இறைவனுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். வருடத்தில் ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை தவற விடாமல் இறைவனை வழிபாடு செய்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏகாதசி திதி நாள், தசமி திதி நாள், அதுக்கப்புறம் துவாதசி நாளின் பொழுது 3 முக்கிய தினங்கள் அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதசியில் இடம்பெறக்கூடிய நாட்கள் இல்லைங்களா.
அப்படி நமக்கு இந்த சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருநாளின் பொழுது மார்கழி மாதம் அப்படிங்கிறதால வீட்டினுடைய வாசல்ல நல்ல பிரம்மாண்டமாக கோலம் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் செய்வோம் இல்லைங்களா? அப்படி நம்ம கோலம் போடும் பொழுது நமக்கு பண பற்றாக்குறையானது முழுவதுமே தீரணும், கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமையானது விலக பெறணும் அப்படின்னு சொன்னால் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடிய சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல அதிரடி மாற்றங்கள் ஏற்படுவதில் சந்தேகமே இல்லை. அப்படி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய வாசலில் நீங்கள் எப்படி முறைப்படி நீங்கள் செய்வீங்களோ, சாணம் தெளித்து கோலம் போட்டாலும் சரி, இல்லை மஞ்சள் கலந்த நீர், கோமியம் கலந்த நீர் கொண்டு தெளித்து கோலம் போட்டாலும் சரி, அந்த முறையில் நீங்கள் செய்துட்டு கோலம் போடக்கூடிய கோல மாவில் ஒரே ஒரு துண்டு வெல்லத்தை நீங்கள் நல்லா நுணுக்கி சேர்த்துட்டு அதை கொண்டு கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பெரும்பாலும் நம்ம பச்சரிசி மாவையும் கோல மாவையும் சேர்த்து கோலம் போடுவது அப்படிங்கிறது செய்வோம். ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த ஒரு பொருளை சேர்த்து கோலம் போடும் பொழுது அந்த கோல மாவில் இருக்கக்கூடிய பச்சரிசியை உண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எறும்பு கூட்டம் வரும். அப்படி அந்த எறும்பு கூட்டங்கள் அந்த வெள்ளத்தோடையும் அந்த பச்சரிசி மாவையும் சேர்த்து உண்ணும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய முழு கடன் சுமையும் தீரக்கூடிய விதத்தில் அந்த கோலம் எப்படி கரையுதோ அதே மாதிரி தான் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமையும் குறையும். அதே மாதிரி பணப்பற்றாக்குறை அப்படிங்கிற பேச்சுக்கும் இடமில்லாத மாதிரி பணவரவானது கூடிக்கொண்டே இருக்கும். இது எல்லா நாட்கள்லையுமே செய்யலாமா அப்படின்னாக்கா செய்யலாம், தவறு கிடையாது. எல்லா நாட்கள்லையும் முடியல அப்படின்னா கூட இந்த வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது பெருமாளுடைய அருளை பெறுவதற்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களோடு சேர்த்து இப்போ நான் சொன்ன இந்த ஒரு குறிப்பிட்ட செயலை செய்து பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்களானது ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளின் பொழுது பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக கிடைக்கப்பெற செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுல எந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது, கடன் சுமை முற்றிலுமே தீரணும் அப்படின்னு சொன்னால் வீட்டு வாசல்ல நம்ம போடக்கூடிய அந்த பிரம்மாண்ட கோலத்தில் எந்த மாதிரியான ஒரு பொருளை சேர்த்து கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோட நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.